பாவி பாடிய <minStopiffs> அட்டமாய் நாடக்குறி ஐயாவே கம்பூறு வாக்கிங்கடா திரினா ஆட்டுமட இது ஆட்டுமட ஏய் வட்டத்தை விரவுற கேள்வி பாற நான் ஒரு பிள்ளை ஜோலி பிள்ளை தவசி பிள்ளை கடுதரம் இல்ல இல்லை சுபா

அந்த பெண்கள் ஒடிக்க ஏற்பாடு பஸ் ஸ்டாண்ட் நல்ல வியாபாரம் அந்த பெண்களுக்கு நூல் இல்லை அந்த மெல்லிய இலை

அப்ப வந்திருக்கடா <Tippett> <trios> <yeefe> <yikawa> <yiporn> <yiporn nope>

கூம்பு துப்பி மத்த சுட்சில கை எடுத்து சொல்லி அல்ல கோடியா

அது புண்ணேனாய் சாமா ஜெனங்க. அத நான் விளக்கமா சொல்றயா. தெரியா தான கேக்குதே. கொண்ணு வெட்டிட்டு பாரு. நான் போய் சொல்லுவா. கொண்ணு பத்தி நீ நீ சொல்றே தானே. நான் சத்த தொம்பல் வல தொம்பல் இங்க பாரு. அப்பா பாத்துலையாண்ணா போடுத்து போராது ஆமா மகாராஜா நான் யாரு மத்திய சமங்க